Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பொட்டையும் அப்புறம் தீந்து போன பொட்டு பாக்கெட்டையும் வச்சு எப்படிலாம் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக ரீயூஸ் பண்ணிக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பதினோரு விதமாக நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பதினோரு டிப்ஸையுமே பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து சேரீ வந்து பின் பண்ணும் போது ப்ளவுஸில் வச்சு நம்ம பின் பண்ணுவோம் பார்த்திங்கன்னா, இந்த முந்திய அந்த இடத்துல வந்து நம்ம பின் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு நீடில் வந்து உள்ளே போயிடும். அந்த பின்னோடு சேர்த்து ஜாக்கெட்குள்ளேயும் வந்து ப்ளவுஸ்க்குள்ளே சேரீக்குள்ளே மாட்டிட்டு அந்த பின்னை வெளியவே எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி மாட்டிடும். அந்த டைமில் இந்த மாதிரி வந்து பின்னில் சேஃப்டி பின்னில் வந்து இந்த மாதிரி பொட்டை ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம சேரீயை வந்து ப்ளவுஸில் வச்சு இப்படி பின் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த டைமில் இந்த மாதிரி பின் பண்ணிங்கன்னா இந்த பொட்டை தாண்டி இந்த பின் வந்து அப்படியே வந்து இதுக்குள்ளே பூந்து வெளியே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளுக்கு அந்த இது மாட்டிட்டு ஸ்டிக்கு விழுவுற மாதிரி நம்மளுக்கு வந்து எடுக்கவே முடியாது பார்த்திங்களா. அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு அது வந்து ஸ்ட்ராங்காக வந்து அந்த இடத்துலையே வந்துட்டு ஹோல்ட் ஆகிக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு ப்ளவுஸும் டேமேஜ் ஆகாது, சேரீயும் டேமேஜ் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். வந்து இந்த மாதிரி டிக்டாக் கிளிப் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது, ஒரு சின்ன ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு பொட்டு தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட நிறைய ஸ்டோன் வச்ச மாதிரி டிஃப்ரெண்ட் வந்து டிசைனில் இருந்துச்சுனாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து இந்த மாதிரி டிக்டாக் கிளிப்பில் வந்து ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கூட நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். குட்டி பாப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு கேட்ச் கிளிப்பும் இந்த மாதிரி பனானா கிளிப்பும் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிளிப் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அந்த டைமில் இந்த மாதிரி சைடில் கூட வந்து இந்த மாதிரி பொட்டெல்லாம் ஒட்டிட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பொட்டு தான் யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இதோட கிராண்டாக வந்து நிறைய ஸ்டோன் வச்ச மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைனில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒட்டிக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்கும். அந்த ப்ளைனாக இருக்க கிளிப்பை வந்துட்டு நம்ம டெக்கரேட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ கலர் கலராக ஒட்டுறதுனால நிறைய ட்ரெஸ்ஸுக்குமே வந்துட்டு மிஸ்மேட்ச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டு சைட்லேயும் ஒட்டிட்டேன். இதே மாதிரி இன்னொரு கேட்ச் கிளிப்புக்கு ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுத்துக்குமே ஒட்டியாச்சு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. நம்ம சிம்பிளாக இருந்தாலும் இப்போ சிம்பிளாக இருந்ததை இப்போ டிசைனாக நம்ம வந்து மாற்றிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஃபோன் பவுச் தான் எடுத்திருக்கேன். இந்த பொட்டை வந்து இந்த மொபைல் பவுச்சில் கூட நம்ம வந்து உள் சைடாக ஒட்டி விட்டுட்டு நம்ம வந்து வெளியே போகும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு பொட்டு கீழே விழுந்துடும். குட்டி குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு இருக்கும்போது அவங்களே பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. நம்மளுக்கு வந்து அப்போ நெத்தியில் பொட்டு இல்லாத மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி பவுச்சில் கூட நீங்கள் ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டிக்கரையே அப்படியே பிரிச்சுட்டு பின்னாடி பேக் சைடில் வச்சுட்டு இதுக்கு மேலே மொபைலை வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்துட்டு ரொம்ப இதுவும் வந்து யூஸாக இருக்கும். நான் வந்து இந்த மொபைலில் தான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுனால நான் இப்போ வந்து மொபைலை வச்சு காட்ட முடியல. கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். இந்த மாதிரி நூல்லாம் பார்த்திங்கன்னா நூல் கண்டுலேருந்து வந்து இப்படி சுற்றி வச்சோம்னா அது அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டு இன்னும் நிறைய நூலோட சேர்த்து வச்சிருந்தோம்னா எல்லா நூலும் சேர்ந்து அப்படியே ஒன்றா அப்படி சுற்றிக்கும். அந்த டைமில் நல்லா சுற்றிட்டு அந்த நூலோட எண்டு இருக்கும் பார்த்திங்களா, அந்த எண்டில் இந்த மாதிரி பொட்டை ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அது வந்துட்டு சிக்கு ஆகவே ஆகாது, கழண்டு வரவே வராது. நம்மளுக்கு எப்போ தேவையோ அந்த பொட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து அந்த மாதிரி பொட்டை ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரியே இந்த டேப்பும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல ஃபினிஷ் ஆகுதுன்றது தெரியாது. அந்த மாதிரி ஃபினிஷ் ஆகிற இடத்துல கூட இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு ஒரு எமர்ஜென்சி எடுத்து யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல தான் இருக்குதுன்னு நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். பண்ணும்போது அந்த பொட்டை எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு கையில் ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்துட்டு அதே இடத்துலையே ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து தொலையாமல் நீட்டாக அதே இடத்துலையே இருக்கும். அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி ஸ்டிக்கர் பிரிக்காத போட்டு இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி டேப்போட எண்டிங்கில் வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு கூட அதுக்கு மேலே ஒட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு மறுபடியும் பக்கத்துலேயே வச்சுட்டு மறுபடியும் யூஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு அதே மாதிரியே ஒட்டி விட்டுக்கிட்டோன்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கலர் பேப்பர் அந்த மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த மாதிரி வந்துட்டு இல்லை ஏ ஃபோர் ஷீட் கூட இருந்துச்சுன்னா ஓகே. இந்த மாதிரி டெக்கரேஷன் மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். டெக்கரேஷன் கவர் மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை கிஃப்ட் கவரே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துருச்சு அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி பொட்டு பாக்கெட்லாம் லைனாக வந்துட்டு நான் அடுக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பொட்டு பாக்கெட்டோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி விட்டுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்க பேப்பரை வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் இந்த இது வந்து பொட்டு பாக்கெட் வந்து இந்த மாதிரி பேக் சைடில் நான் க்ளூ போட்டு நான் வந்து ஒட்டிக்கிறேன். நான் வந்து பெவி பாண்டு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து பெவிக்விக்கு உங்களுக்கு எந்த மாதிரி க்ளூ இருக்குதோ அந்த மாதிரி க்ளூ வந்து நீங்கள் ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஒரு பொட்டு பாக்கெட்டுக்கும் அடுத்த பொட்டு பாக்கெட்டுக்கும் ஒரு லைட்டாக கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் நான் வந்து இப்போ ஒட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், அந்த பொட்டுக்கும் இந்த பொட்டுக்கும் லைட்டாக கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த மாதிரி வர மாதிரியே நீங்கள் ஒட்டிக்கோங்க. எதுக்கு இப்படி ஒட்ட சொல்கிறேன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ அதே மாதிரியே கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் எல்லா ஸ்டிக்கரையுமே நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நாளையுமே ஒட்டியாச்சு. அது நல்லா காயறதுக்கு விடுங்க. காஞ்சதுக்கப்புறம் நான் பாரு இப்போ எப்படி ஃபோல்டு பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடி பக்கமாக வந்து ஃபோல்டு பண்ணுங்கள். மறுபடியும் வந்து இதை வந்து மேல் பக்கமாக ஃபோல்டு பண்ணுங்கள். அப்படி ஜிக்ஸாக்காக வர மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு புக்கு மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு.
இப்போ நம்மளுக்கு வேணுங்கும் போது இப்படி மாதிரி விரிச்சிட்டு உங்களுக்கு எந்த பொட்டு வேணுமோ அந்த பொட்டு வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் நீங்கள் வந்து இதே மாதிரியே ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து சைடில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்றதுக்கோசரம் அது வந்து கரெக்டாக வந்துட்டு நான் கட் பண்ணிக்கு விட்டுக்கிறேன் லெவலாக. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நீட்டாக ஒரு பொட்டு புக்கு மாதிரி அந்த மாதிரி கிடச்சிருச்சு. நம்ம எங்கேயாச்சும் ட்ராவலிங் டைமில் கூட நம்ம வந்துட்டு இப்படி எல்லாத்தையும் ஒன்றாவே எடுத்து போ எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி புக்கு மாதிரி மடித்து ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைனில் பொட்டு வேணுமோ அந்த வந்துட்டு அந்த டைமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஃபோர் பொட்டு மட்டும் தான் நான் ஒட்டி காமிச்சிருக்கேன் அந்த பேப்பரோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா பொட்டு நிறையா வேணும் அப்படின்னும் போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பேப்பர் வந்துட்டு அந்த பொட்டு ஒட்டுறதுக்கு முன்னாடியே இந்த பேப்பர் வந்து ஒட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே இப்போ லைனாக பொட்டு ஒட்டிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து அதுக்கு மேலே இந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு இந்த மாதிரி லேஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஒட்டி நீங்கள் வந்து டெக்கரேஷ் ப டெக்கரேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பர்ஸில் கூட நம்ம வந்து ஈஸியாக வந்துட்டு உள்ளே வச்சு நம்ம வந்து கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே உள்ளே நம்மளுக்கு வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளுக்கு எல்லா பொட்டு பாக்கெட் இருக்கிறதுனால இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எது வேணுமோ அந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. நீங்கள் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நம்ம ட்ராவலிங் டைமில் நம்ம ஈஸியாக வந்து கேரி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் எயிட் பார்க்கலாம். இந்த மாதிரி தீந்து போன பெரிய சைஸ் பொட்டு கவர் தான் நான் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க அந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே இதை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்மார்ட் கார்டு, அப்படி இல்லைன்னா ration card, Aadhaar card, PAN card, அந்த மாதிரி ஏதோ ஒரு டைப் கார்டு. அந்த கார்டு வந்து இந்த மாதிரி அளவுக்காக இப்படி வச்சு இந்த மாதிரி வந்துட்டு இந்த சைடும் இந்த சைடும் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சு இந்த மாதிரி ரெண்டாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மீதி இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்து வைங்க. அடுத்த டிப்ஸுக்கு வந்துட்டு அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டிப்ஸில் இந்த சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ வந்து இந்த ரெண்டு சைடுமே வந்துட்டு க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. உங்ககிட்ட எந்த க்ளூ இருக்கோ அந்த க்ளூ போட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதை நல்லா காயிற வரைக்கும் விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்டு வைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம எப்படி வந்து ஆதார் கார்டு, ஃபேன் கார்டு, அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம் கார்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ரெகுலராக நம்ம பர்ஸில் வச்சுருப்போம். அந்த டைமில் இந்த மாதிரி வச்சு நம்ம பர்ஸில் வந்து இந்த மாதிரி வச்சு கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். தனித்தனியாக வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம பர்ஸு தவறி விழுந்துச்சுன்னா கூட அது தனித்தனியாக வந்துட்டு ஒட்டு மொத்தமாக விழுந்துடும். இந்த மாதிரி டைமில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் நைன் பார்க்கலாம். போன டிப்ஸுக்கு கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பொட்டு பாக்கெட் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அந்த பொட்டு பாக்கெட் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு ஒயிட் கலரில் தானே இருக்குது, அதில் வந்து இந்த மாதிரியே have a nice day அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதிக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வந்துட்டு எழுதணுமோ அந்த மாதிரி எழுதிக்கோங்க. எழுதிட்டு நான் வந்து சும்மா நாலு பக்கமும் ஒரு ஹார்ட்டின் போட்டு விட்றேன். உங்களுக்கு எந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணணுமோ அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அந்த அந்த ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹோலுக்குள்ளே வர மாதிரி தான் நம்ம வந்துட்டு பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து வெளியிருந்து பார்க்கும் போது தெரியும். வந்து இந்த சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
பழைய ப்ளவுஸ்லேருந்து இந்த மாதிரி டெசல்ஸும் இந்த மாதிரி லேஸு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கை ஊசி நூலும் போட்டு நான் எடுத்திருக்கேன். அந்த லேஸில் இந்த மாதிரி டெசல்ஸை வந்து இந்த மாதிரி குத்தி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து நாட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு டைம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து நாட் போட்டு நல்லா வந்துட்டு கட்டிக்கோங்க. கட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து அந்த இது செஞ்சு வச்சோம் பார்த்திங்களா பொட்டு கவரு, அதுக்குள்ளே இந்த மாதிரி சென்டரில் ஒரு பாதி வெளியே தொங்குற மாதிரி மீதி கொஞ்சத்தை வந்து நம்ம வந்து இது மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒட்டி விட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே மீதி ஃபோர் சைட்ஸுமே வந்துட்டு இந்த மாதிரி க்ளூ போட்டுட்டு அந்த லேஸ் இருக்கும் பார்த்திங்களா, அந்த லேஸ் மேலேயும் க்ளூ போட்டு ஃபோர் சைட்ஸுமே கவர் ஆகுற மாதிரி இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாம். நல்லா அமுத்தி விட்டு கொஞ்சம் காய விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா ஒட்டிடுச்சு. இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம புக்ஸ் படிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா டைரி எழுதுகிற பழக்கம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து நம்ம புக் மார்க்காக கூட நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எந்த இடத்துல லாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோன்றதை இது மாதிரி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து have a nice day அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுறதுனால நம்மளுக்கு வந்து அது பார்க்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு குட் ஃபீலிங் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டென் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு தீந்து போன பொட்டு தான், ஒரு பொட்டு பாக்கெட் பெருசாக இருக்கிறது தான் எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி குட்டி பொட்டு இருந்துச்சுன்னா கூட, குட்டி பொட்டு கவர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பெரிய பொட்டு கவரை வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்துட்டு ரெண்டாக ஃபோல்டு பண்ணி சென்டர் நம்மளுக்கு வந்து தெரியும் பார்த்திங்களா, அந்த சென்டர் வந்துட்டு தெரியறதுக்காக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் குட்டி பாக்கெட் எடுத்ததா இருந்தால் அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அதில் இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி அவர் அப்படியே ஈவனாக இல்லாமல் இந்த மாதிரி வளைச்சி வளைச்சி ஃபுல்லாக வந்துட்டு ஃபோர் சைட்ஸுக்கும் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்கு இப்படி மார்க் பண்ணுறோன்றதை நம்ம வந்து செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த மார்க் பண்ணிட்டோம் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். குட்டி சிசராக வச்சு கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த வளைவு கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு பிங்க் கலர் ஸ்கெட்சில் வந்து இந்த மாதிரி அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரியே அந்த பார்ட்ரு மாதிரி நம்ம இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம், ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த கலர் ஓகேன்னு தோணுதோ அந்த கலரில் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பார்ட்ரு வந்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு லேயராக கூட கொடுத்துக்கலாம், ரெண்டு கலர். இப்போ வந்து நான் பிங்க்கு மட்டும் விட்டுட்டேன், நீங்கள் வந்து இன்னொரு கலர் கூட கொடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, நம்ம வந்து புக்கு கொட்டுற ஸ்டிக்கர் தான், லேபிள் தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நேமு, கிளாஸு, சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்கூலு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபோர் இது எழுதியிருக்கேன். உங்களுக்கு வேறு என்ன என்ன எழுதணும்னு தோணுச்சுன்னா கூட எழுதிக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு செக்ஷன் கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட எழுதிக்கலாம். இப்போ வந்து அதுக்கு நேராக வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் எந்த ஒரு ஃப்ளவர் எதுவுமே டெக்கரேஷன் இல்லாமல் நம்ம அதை கட் பண்ணதோட அந்த மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த பார்ட்ரு மாதிரி அதோட விட்டுருக்கேன். உங்களுக்கு இன்னும் வந்துட்டு சைடில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி சைடில் ஃப்ளவர் போட்டு யூஸ் பண்ணுறதுனா கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு நீட்டாக வந்துட்டு கடையில் வாங்கின மாதிரியே ஒரு ஸ்டிக்கர் நம்மளுக்கு வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பின்னாடி வந்து இதுக்கு க்ளூ வந்து அப்ளை பண்ணி ரேப் பண்ணி வச்சுருக்க புக்குக்கு மேலே இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் லெவன் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பொட்டு பாக்கெட் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து உள்ளே வந்து இருக்கிற பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு உள்ளே இந்த மேலே வந்து அந்த ஹோல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடம் வந்து கீழே வந்து அச்சு இருக்கும். அந்த அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி போட்டுக்கலாம். இது எதுக்கு போடுறோம்னா, நம்ம லாஸ்ட் டிப்ஸ்லேயே பார்த்தோம்னா அந்த have a nice டேன்னு எழுதுந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல அந்த ஓப்பன் தெரியுது அந்த இது தெரியாதனால நம்ம வந்து கொஞ்சம் தள்ளி எழுதிட்டோம், நம்மளுக்கு வந்து விசிபிளாக தெரியாத மாதிரி இருந்துச்சு க்ளோஸ் பண்ணி பார்க்கும்போது. அதனால் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எழுதுனா நம்மளுக்கு வந்துட்டு க்ளோஸ் பண்ணும்போது அந்த ஹோல் வழியாக நம்மளுக்கு வந்து கரெக்டாக தெரியும். இப்போ நான் விஷ் you happy new இயர்னு நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன வந்துட்டு எழுதணுமோ அந்த மாதிரி எழுதி க்ரீட்டிங் கார்டாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி உள்ளே டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.